வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் கோபாலகிருஷ்ணன். தலைப்புச் செய்திகள். சரக்கு மற்றும் சேவை வரி ஐந்து மற்றும் பதினெட்டு என்ற இரண்டு அடுக்கு வரி விகிதங்களாக மாற்றியமைக்கப்பட்டுள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. பல்வேறு பொருட்கள் மீதான வரி குறைப்பு மூலம் அனைத்து தரப்பினரும் பயனடைவார்கள் என்று மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் கூறியுள்ளார். பொருட்கள் மீதான சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு இம்மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் அமலுக்கு வரும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் திமுக ஆட்சி அமைந்த பிறகே போதைப்பொருள் விற்பனை அதிகரித்துள்ளது என்று அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி மீண்டும் குற்றம் சாட்டியுள்ளார். அமெரிக்க ஓபன் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் யூகி பாம்ரி, நியூசிலாந்தின் மைக்கேல் வீனஸ் இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இனி விரிவான செய்திகள். பல்வேறு பொருட்கள் மீதான சரக்கு மற்றும் சேவை வரியை மத்திய அரசு குறைத்துள்ளது. புதுதில்லியில் நடைபெற்ற சரக்கு மற்றும் சேவை வரி குழுமத்தின் கூட்டத்தில் இதற்கான முடிவு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இக்கூட்டத்திற்கு பின் செய்தியாளர்களிடம் பேசிய மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன், சரக்கு மற்றும் சேவை வரி ஐந்து மற்றும் பதினெட்டு என்ற இரண்டு அடுக்கு வரி விகிதங்களாக மாற்றியமைக்கப்பட்டுள்ளது என்று கூறினார். சாதாரண மற்றும் நடுத்தர மக்கள் பயன்படுத்தும் பொருட்கள் மீதான வரி முன்னதாக விதிக்கப்பட்ட பதினெட்டு மற்றும் பனிரெண்டு சதவீதத்திலிருந்து தற்போது ஐந்து சதவீதமாக குறைக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். சப்பாத்தி உள்ளிட்ட அனைத்து வகை இந்திய ரொட்டிகள், கொண்டைக்கடலை, பன்னீர் உள்ளிட்டவற்றிற்கு வரியிலிருந்து விலக்களிக்கப்பட்டுள்ளது என்று திருமதி நிர்மலா சீதாராமன் கூறினார். மருத்துவ காப்பீட்டுத் திட்டங்களுக்கு சரக்கு மற்றும் சேவை வரியிலிருந்து விலக்களிக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். குளிர்சாதன இயந்திரங்கள், தொலைக்காட்சி பெட்டிகள், சலவை இயந்திரங்கள், சிறிய வகை கார்கள் மற்றும் இருசக்கர வாகனங்கள் மீதான வரி இருபத்தி எட்டு சதவீதத்திலிருந்து பதினெட்டு சதவீதமாக குறைக்கப்பட்டுள்ளது என்று அவர் குறிப்பிட்டார். அனைத்து வேளாண் உபகரணங்கள் மீதான வரி பனிரெண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைக்கப்பட்டுள்ளதாகவும் இதன் மூலம் விவசாயிகள் பயனடைவார்கள் என்றும் அவர் தெரிவித்தார். சாக்லேட், காஃபி, வெண்ணெய், நெய் உள்ளிட்ட பொருட்கள் மீதான சரக்கு மற்றும் சேவை வரி ஐந்து சதவீதமாக குறைக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் கூறினார். வாகன உதிரி பாகங்கள், மூன்று சக்கர வாகனங்கள் ஆகியவற்றின் மீதான வரி இருபத்தெட்டு சதவீதத்திற்கு பதிலாக இனி பதினெட்டு சதவீதமாக இருக்கும் என்று அவர் தெரிவித்தார். இந்த வரி விகிதங்கள் இம்மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் அமலுக்கு வரும் என்று அவர் குறிப்பிட்டார். பிரதமர் திரு நரேந்திர மோடி எதிர்கால தலைமுறையினருக்கான வரி சீர்திருத்தங்களை நிர்ணயித்துள்ளதாகவும் அதன் பயன்களை மக்கள் விரைவில் பெறுவதை உறுதி செய்துள்ளதாகவும் திருமதி நிர்மலா சீதாராமன் கூறினார். சரக்கு மற்றும் சேவை வரியில் சீர்திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதற்கு தலைவர்கள் வரவேற்பு தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள பிரதமர் திரு நரேந்திர மோடி, சரக்கு மற்றும் சேவை வரி விகிதங்கள் குறைப்பின் மூலம் சாதாரண மக்கள், விவசாயிகள், சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் துறையினர், நடுத்தர வகுப்பினர், பெண்கள் மற்றும் இளைஞர்கள் ஆகியோர் பயனடைவார்கள் என்று குறிப்பிட்டுள்ளார். மக்களின் எளிதான வாழ்க்கையை கருத்தில் கொண்டு வரி சீர்திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். இந்த சீர்திருத்தங்கள் எளிதாக வணிகம் செய்வதற்கு உதவிடும் என்று பிரதமர் கூறியுள்ளார்.
இந்த வரலாற்று சிறப்புமிக்க முடிவு ஏழை மற்றும் நடுத்தர வகுப்பினருக்கு பெரும் நிவாரணம் அளிக்கும் என்று மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். இதுகுறித்து கருத்து தெரிவித்துள்ள அவர், வரிமுறைகள் எளிமைப்படுத்தப்பட்டுள்ளதால் சாதாரண குடிமக்களின் சுமை குறையும் என்று கூறியுள்ளார். இந்த சீர்திருத்தங்கள் எளிதான வாழ்க்கையை உறுதி செய்வதோடு மட்டுமல்லாமல் எளிதாக வர்த்தகம் புரிவதற்கு பெரும் ஊக்கமளிக்கும் என்றும் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார். மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், முன்னதாக சரக்கு மற்றும் சேவை வரி நான்கு அடுக்கு விகிதங்களில் இருந்த நிலையில் தற்போது ஐந்து மற்றும் பதினெட்டு சதவீதம் என்ற இரண்டு அடுக்கு விகிதங்களாக குறைக்கப்பட்டுள்ளதை சுட்டிக்காட்டியுள்ளார். சுதந்திர தின உரையின் போது பிரதமர் திரு நரேந்திர மோடி குறிப்பிட்டது போல் இது மக்களுக்கான சிறந்த தீபாவளி பரிசாக அமைந்துள்ளது என்று அவர் தெரிவித்துள்ளார். கல்வி, வேளாண்மை, மருத்துவம், அடிப்படை தேவைகள் என்று அனைத்து வகையிலும் நாட்டு மக்களின் நலன் அறிந்து வரி சீர்திருத்தத்தை மத்திய அரசு மேற்கொண்டுள்ளதாகவும், இதற்காக பிரதமர் திரு நரேந்திர மோடிக்கும் மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமனுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வதாகவும் டாக்டர் எல் முருகன் கூறியுள்ளார். பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், ஏழை எளிய மக்கள், நடுத்தர வகுப்பினர், விவசாயிகள், பெண்கள், சிறு குறு வணிகர்கள் உள்ளிட்ட அனைத்து தரப்பினரும் பயனடையும் வகையில் வரலாற்று சிறப்புமிக்க வரி குறைப்பு மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். சரக்கு மற்றும் சேவை வரி சீர்திருத்தங்கள் மூலம் அனைத்து தரப்பினரும் பயனடைவார்கள் என்று பிஜேபி தேசிய மகளிரணி தலைவர் திருமதி வானதி சீனிவாசன் கூறியுள்ளார். இதுகுறித்து சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள அவர், இந்த நடவடிக்கை மூலம் விவசாயிகள், சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில்துறையினர், சுய உதவிக் குழுவினர் மற்றும் பெண்கள் பயனடைவார்கள் என்றும் தெரிவித்துள்ளார். காங்கிரஸ் மூத்த தலைவர்களில் ஒருவரான திரு ப சிதம்பரம் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், சரக்கு மற்றும் சேவை வரி சீர்திருத்தம் வரவேற்கப்படுவதாக தெரிவித்துள்ளார். எனினும் இது எட்டாண்டு கால தாமதமான நடவடிக்கை என்றும் திரு ப சிதம்பரம் குறிப்பிட்டுள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
மோடி அரசின் பதினோரு ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் நான்காம் இடம், உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள், இருபத்தைந்து கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு, எண்பத்தாறு கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள், அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி, சேவை, நல்லாட்சி, ஏழைகளின் நலன், இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான மோடி அரசின் பயணத்தில் இது அமுத காலம்.
தமிழகத்தில் திமுக ஆட்சி அமைந்த பிறகே போதைப்பொருள் விற்பனை அதிகரித்துள்ளதென்று அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி மீண்டும் குற்றம் சாட்டியுள்ளார். மதுரையில் நடைபெற்ற பிரச்சாரக் கூட்டத்தில் பேசிய அவர், மாநிலத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டுள்ளதாக கூறினார். மதுரை மாநகராட்சியில் நடைபெற்றதாக கூறப்படும் ஊழல் குறித்து முறையாக விசாரணை மேற்கொள்ளப்படவில்லை என்றும், அஇஅதிமுக ஆட்சி அமைந்தால் இது தொடர்பாக உரிய விசாரணை மேற்கொள்ளப்படும் என்றும் திரு எடப்பாடி பழனிசாமி தெரிவித்தார். இருவரிச் செய்திகள். காசா நகரை கைப்பற்றுவதற்காக நாற்பதாயிரம் ராணுவ வீரர்களை இஸ்ரேல் தயார் நிலையில் வைத்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. யுக்ரைன் பிரதமர் திரு வோலோடிமிர் ஜெலன்ஸ்கி மாஸ்கோ வந்தால் அவரை சந்தித்து பேச தயாராக இருப்பதாக ரஷ்ய அதிபர் திரு விளாடிமிர் புட்டின் கூறியுள்ளார்.
மத்திய புவி அறிவியல் அமைச்சகம் மற்றும் இந்திய வானிலைத்துறை செயல்பாடுகள் குறித்து அத்துறைக்கான மத்திய இணையமைச்சர் திரு ஜிதேந்திர சிங் நேற்று ஆய்வு செய்தார். பஞ்சாபில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட இடங்களை மத்திய வேளாண் துறை அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் இன்று பார்வையிடவுள்ளார். அம்ரித் பாரத் திட்டத்தின் கீழ் ஸ்ரீவில்லிபுத்தூர் ரயில் நிலையத்தில் நடைபெற்று வரும் மேம்பாட்டுப் பணிகளை மதுரை ரயில்வே கோட்ட மேலாளர் திரு ஓம் பிரகாஷ் மீனா பார்வையிட்டார். தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் மூலம் சாலை ஆய்வாளர் பணிக்கு தேர்வு செய்யப்பட்ட நாற்பத்தி ஒரு பேருக்கு பணி நியமன ஆணைகளை மாநில அமைச்சர் திரு ஏ வ வேலு திருவண்ணாமலையில் வழங்கினார். திருவள்ளூர் மாவட்டத்தில் வளர்ச்சிப் பணிகள் குறித்த ஆய்வுக் கூட்டம் மற்றும் விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் ஆட்சியர் திரு பிரதாப் தலைமையில் நடைபெற்றது. மழை வெள்ளத்தின் போது மக்களை பாதுகாப்பது, மீட்பது குறித்த ஒத்திகை நிகழ்ச்சி கன்னியாகுமரி மாவட்டம் பழையாற்றில் மாவட்ட தீயணைப்புத்துறை மற்றும் மாவட்ட நிர்வாகம் சார்பில் நடைபெற்றது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் அருகே கருவில் உள்ள பாலினத்தை கண்டறிந்து கூறிய ஒருவர் கைது செய்யப்பட்டார். ஓணம் பண்டிகையை ஒட்டி தெற்கு ரயில்வே சென்னை பிரிவின் பயணச்சீட்டு முன்பதிவு அலுவலகம் நாளை காலை எட்டு மணி முதல் பிற்பகல் இரண்டு மணி வரை மட்டுமே செயல்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. விளையாட்டுச் செய்திகள். அமெரிக்க ஓபன் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் யூகி பாம்ப்ரி, நியூசிலாந்தின் மைக்கேல் வீனஸ் இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. ஆடவர் இரட்டையர் பிரிவு காலிறுதி ஆட்டத்தில் இந்த இணை ஆறு மூன்று, ஆறு ஏழு, ஆறு மூன்று என்ற செட் கணக்கில் குரேஷியாவின் நிக்கோலா மெக்டிக், அமெரிக்காவின் ராஜீவ் ராம் இணையை வென்றது. சீனாவில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் சித்தாந்த் பாந்தியா, ராம்குமார் ராமநாதன் இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. ஆடவர் இரட்டையர் பிரிவு காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டத்தில் இந்த இணை ஏழு ஐந்து, இரண்டு ஆறு, பனிரெண்டு பத்து என்ற செட் கணக்கில் சீனாவின் ஆரோன் வாங், ஈசு இணையை வென்றது. ஆசிய கோப்பை ஹாக்கி போட்டியின் சூப்பர் நான்கு சுற்றில் இந்தியா கொரியா அணிகளுக்கு இடையிலான ஆட்டம் டிராவில் முடிவடைந்தது. பீகாரின் ராஜ்கிரில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் கொரியா இரண்டு ஒன்று என்ற கோல் கணக்கில் முன்னிலை வகித்திருந்த நிலையில் இந்திய வீரர் மன்தீப் சிங் கோலடித்து ஆட்டத்தை டிரா செய்தார். இந்தியா தமது அடுத்த போட்டியில் இன்று மலேசியாவை எதிர்கொள்கிறது. இருபத்தி மூன்று வயதுக்குட்பட்டோருக்கான ஆசிய கோப்பை கால்பந்து தகுதிச் சுற்று ஆட்டத்தில் இந்தியா இரண்டு பூஜ்ஜியம் என்ற கோல் கணக்கில் பஹ்ரைனை வென்றது. தஜிகிஸ்தானில் நடைபெற்று வரும் கஃபா கோப்பை கால்பந்து போட்டியில் இந்தியா இன்று ஆப்கானிஸ்தானை எதிர்கொள்கிறது. உலக குத்துச்சண்டை சாம்பியன் போட்டி இங்கிலாந்தின் லிவர்பூலில் இன்று தொடங்குகிறது. இந்தியாவின் சார்பில் நிக்கத் ஜரீன், லவ்லினா போர்கோஹைன், பூஜா ராணி, சச்சின் சிவாச், ஹர்ஷ் சௌத்ரி உள்ளிட்ட இருபது வீரர்கள் பங்கேற்கின்றனர். மீண்டும் தலைப்புச் செய்திகள். சரக்கு மற்றும் சேவை வரி ஐந்து மற்றும் பதினெட்டு என்ற இரண்டு அடுக்கு வரி விகிதங்களாக மாற்றியமைக்கப்பட்டுள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. பல்வேறு பொருட்கள் மீதான வரி குறைப்பு மூலம் அனைத்து தரப்பினரும் பயனடைவார்கள் என்று மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் கூறியுள்ளார். பொருட்கள் மீதான சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு இம்மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் அமலுக்கு வரும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் திமுக ஆட்சி அமைந்த பிறகே போதைப்பொருள் விற்பனை அதிகரித்துள்ளது என்று அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி மீண்டும் குற்றம் சாட்டியுள்ளார். அமெரிக்க ஓபன் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் யூகி பாம்ரி, நியூசிலாந்தின் மைக்கேல் வீனஸ் இணை அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவு பெறுகிறது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் ஏர் நியூஸ் சென்னை என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற யூடியூப் சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.